Hi hello welcome back to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்னைக்கு நம்ம டெய்லரிங் கிளாஸில் ப்ளவுஸில் எப்படி கொக்கி வச்சு தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ப்ளவுஸில் ஊக்கு வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் என்ன கலர் எடுக்கிறோமோ அதே கலரில் நூல் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. நம்ம எம்மிங் பண்ணுற ஊசி, கட்டர், சாப்பீஸ் இதாங்க தேவையான பொருட்கள். வி பட்டி நம்ம தச்சிருக்கோங்க. அதுக்கு நேராக நம்ம கொக்கி வைக்கிற கிளாத்தை நேராக வச்சுங்க நீங்கள் மார்க் பண்ணணும். நம்ம எந்த இடத்துல கொக்கி வைக்க போகிறோமோ அந்த இடத்த நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வரணுங்க. நம்ம ப்ளவுஸில் 5 இடத்துல நம்ம கொக்கி வைப்போம். அந்த 5 இடத்தையும் நீங்கள் மார்க் பண்ணணுங்க. சாப்பீஸை வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 5 இடத்துல மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளவுஸ் என்ன கலரில் நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதே கலரில் நூல் எடுத்துக்கோங்க. நூலை வந்து முதல்ல 2 நூலாக எடுத்துக்கோங்க. 2 நூலாக எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம எம்மி ஊசியில் கோர்த்து அதை 4 நூல் வர மாதிரி நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 2 நூலாக இருக்குது, அதை நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு அந்த நூலை நம்ம எம்மிங் ஊசியில் நான் கோர்க்கிறேங்க. கோர்த்திங்கன்னா அது உங்களுக்கு 4 நூலாக வரும். நீங்கள் அந்த 4 நூல் அப்படியே வந்து நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் நாட் போடுறேன். இப்போ 4 நூலாக வந்திருக்கு நமக்கு. இப்போ நம்ம நாட் போட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் 2 நூல் கோர்த்து கூட எம்மிங் பண்ணலாங்க. ஆனால் நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொக்கி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, சீக்கிரம் வந்து கொக்கி பிஞ்சு வந்துருங்க. அதனால இப்படி 4 நூலாக கோர்த்து நீங்கள் எம்மிங் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போங்க நம்ம நூலில் ஊசியை கோர்த்து நாட் போட்டு எடுத்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம எம்மிங் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நம்ம ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் பெரிய ஊசி எடுத்துக்கோங்க. பெரிய ஊசி எடுத்து நம்ம மார்க் பண்ணதில் ஊசியை அந்த துணியில் கொஞ்சமாக குத்தி நீங்கள் வெளிப்பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல் மாதிரி வந்துருங்க. அந்த ஹோலில் நம்ம வந்து கொக்கியை வந்து நம்ம மாட்டணுங்க. பாருங்கள், நான் கொக்கியை வந்து மாட்டிட்டேன். ரொம்ப ஈஸியான முறையில் கொக்கியை மாட்டிட்டோம்.
இதே மாதிரியே மார்க் பண்ண அந்த 4 இடத்துலையுமே நம்ம கொக்கியை வந்து இதே மெத்தேடில் நம்ம மாட்டி எடுத்துக்கலாங்க. இன்னொரு மெத்தேட்லங்க இந்த கொக்கியை வந்து நம்ம இப்படி ஊசி வழியாக மாட்டாமல் டைரெக்டாக கிளாத்தில் வச்சு அப்படியே எம்மிங் பண்ணுற மாதிரி வருங்க. ஆனால் அந்த மாதிரி எம்மிங் பண்ணிங்க அப்படின்னா கொக்கி வந்து உங்களுக்கு ஒன்று போல் வராது, மேலே கீழே வந்துடும், கிராஸாக வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி இப்படி ஊசி வழியாக நீங்கள் கொக்கியை மாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே இடத்துல உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் நீங்கள் கொக்கியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. ப்ளவுஸில் நம்ம 5 இடத்துலையும் கொக்கியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போங்க நம்ம எம்மிங் ஊசியில் நூல் கோர்த்து நாட் போட்டு வச்சுருக்கோங்க. அந்த ஊசியில் நீங்கள் அடிப்பக்கத்துலேருந்து ஊசியை மேலே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாட் மாதிரி வந்துடுங்க. கொக்கியில் இருக்க ஒரு வளையத்தில் நம்ம தச்சுட்டோங்க. இப்போ எண்டு நாட்னா அந்த ஊசியில் 2-3 டைம் நீங்கள் நூலை சுற்றுனீங்க அப்படின்னா நாட்டு விழுந்துடும். அடுத்ததுங்க அடுத்த வளையத்தில் நம்ம இதே மாதிரியே நம்ம தைக்கணுங்க. பாருங்கள், அடியிலேருந்து ஊசியை நான் மேலே எடுக்கிறேன். எடுத்து இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாட்டு வந்துடும். நம்ம இதே மெத்தேடில் எல்லா ஊக்கையும் நம்ம தச்சு எடுத்துக்கலாங்க.
நம்மங்க 3 கொக்கியும் நம்ம தச்சு எடுத்துட்டோங்க. இந்த கொக்கினா நம்ம தச்சு முடிச்சோடனே நம்ம சிசரை வச்சு கட் பண்ணிட்டு நம்ம அடுத்த நாட் போட்டு நம்ம தைக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இப்போ நான் தைக்கிற மெத்தேடு பாருங்கள், நம்ம நூலை வந்து கட் பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த பூக்குலேருந்து துணியில் அடியில் கூடி நீங்கள் ஊசியை விட்டு இந்த கொக்கியில் எடுக்கிற மாதிரி வருங்க. இந்த மாதிரினா நீங்கள் நூலை வந்து கட் பண்ண தேவையில்லை. நீங்கள் அப்படியே நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், அந்த கொக்கியிலேருந்து நம்ம நூலை கட் பண்ணாமல் துணியில் அடியில் விட்டு நம்ம இந்த கொக்கியில் நம்ம மாட்டியிருக்கோங்க. இப்போ எப்பயும் போல் நம்ம கொக்கியை பெருவிரலில் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு நம்ம அப்படியே தைக்க ஆரம்பிச்சிடலாங்க. கொக்கி வைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக வந்து பழகிடலாம். ஈஸியாக நீங்கள் தைச்சிருவீங்க. பாருங்கள், நம்ம நாலாவது கொக்கி தைச்சிக்கிட்டு இருக்கோங்க.
நம்ம 5 கொக்கியும் எம்மிங் பண்ணிட்டோங்க. இப்போ எண்டு not போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸியான முறையில் நம்ம கொக்கி வச்சு தைச்சிட்டோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக நம்ம தைச்சிருக்கோம் அப்படின்னு. கரெக்டாக நம்ம தைச்சிருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் ப்ளவுஸில் மாட்டி செக் பண்ணிக்கோங்க. நம்ம எம்மிங் பண்ணும்போதுங்க நூல் வந்து வெளிப்பக்கம் தெரியக்கூடாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் எம்மிங் பண்ணணும். நான் பாருங்கள் எம்மிங் பண்ணியிருக்கேன், வெளிப்பக்கம் நூலே தெரியல. இந்த மாதிரி நீங்களும் எம்மிங் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.